Hello, happy gardening. இன்றைக்கி நம்ம கார்டனில் வந்து சிகப்பு முள்ளங்கி, அதாவது இவனை போட்டு ரொம்ப காலம் ஆச்சுங்க. ஆனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, எல்லா சீடையும் வந்து குவியலாக ஒரே இடத்துல போட்டு விட்டுட்டேன். அது வந்து என்னோடய ஃபால்ட்டில் நான் பெத்தின ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் போடுறேன் நான் போடுறேன்னு சொல்லிட்டு ஒரே பிளேஸில் போட்டு விட்டானுங்க. திரும்படியும் அவனை எடுக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ஸோ வந்து ரிசல்ட்டு பாருங்கள், நல்லாவே சத்து பிடிக்கல. அப்படியே கிழங்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான கிழங்கா வரல. சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக இருந்துச்சு. சரி, இன்னமும் இவங்களை விட்டு வச்சுக்கிட்டே இருந்தோம்னா சைட்லெல்லாம் வேர் வந்துடும். ஸோ அந்த கிழங்கு வந்து நல்லா இல்லாமல் போயிடும், வந்ததும் நம்மளுக்கு வந்து யூஸ் இல்லாமல் போயிடும் சொல்லிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்த கிழங்குகள்லாம் பறிச்சுட்டு கொஞ்சம் 2-3 கிழங்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்து ரீபாட் பண்ணிவிட்டு தைப்பட்டத்துக்கு போட்டு விடணும்னு நினச்சிட்ருக்கிறேன். கடைசியில் பாருங்கள், எவ்வளோ சீடை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு இது பார்க்கும்போது தான் தெரியுது. சரி, நெக்ஸ்ட் டைம் போடும்போது கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.